கோவை பீளமேடு அடுத்த ஆவாரம்பாளையம் அருகே ரயில் கடக்கும்போது தண்டவாளத்தில் கற்கள் வீசியதாக ஐந்து இளைஞர்கள் ரயில்வே போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கோவை பீளமேடு அடுத்த ஆவாரம்பாளையம் அருகே சென்னையிலிருந்து மேட்டுப்பாளையம் வரை செல்லும் நீலகிரி எக்ஸ்பிரஸ் ரயில் செல்லும் பொழுது அங்கிருந்த சில இளைஞர்கள் ரயில் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தியுள்ளனர். மேலும் தண்டவாளத்தில் சிறு சிறு கற்களையும் வைத்துள்ளனர். இதனை கண்ட ரயிலில் பாதுகாப்பிற்காக சென்ற ரயில்வே காவலர் ஒருவர் உடனடியாக கோவை ரயில் நிலைய இருப்பு பாதை காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்துள்ளனர். அதன் பேரில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் அப்பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது ஆவாரம்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் பார்சல் நிறுவனத்தில் பகுதி நேரம் பணியாற்றும் கல்லூரி மாணவர்கள் ஐந்து பேர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து சம்பவத்தில் ஈடுபட்ட தினேஷ், கரண், ஜெகதீசன், சாரதி, பிரதாப் மற்றும் ஒரு சிறுவன் உள்ளிட்ட ஐந்து இளைஞர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். தொடர்ந்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நீதிமன்ற உத்தரவின் பேரில் 15 நாள் காவலில் கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். இதனிடையே ஐந்து பேரும் ரயில் மீது கல்வீசி தாக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் தண்டவாளத்தில் கல் வைத்த கல்லூரி மாணவர்கள் ஐந்து பேர் கைது. ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் பதற்றமான சூழ்நிலை நிலவி வரும் நிலையில் நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் காவல்துறையினர் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் வடகோவை பீளமேடு ரயில் நிலையங்கள் இடையே உள்ள ஆவாரம்பாளையம் ரயில்வே மேம்பாலத்திற்கு கீழே உள்ள தண்டவாளத்தில் கற்களை வைத்த 18 வயது நிரம்பாத வெளி மாவட்டத்தை சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் கைது. கல்லூரி பயின்று பகுதி நேரம் வேலைக்கு சென்று வந்த நிலையில் நேற்றிரவு அப்பகுதியில் உள்ள கழிவறைக்கு சென்ற நிலையில் அங்கு தண்டவாளத்தில் கற்களை வைத்துள்ளனர். ரோந்து பணியில் ஈடுபட்ட ரயில்வே காவல்துறையினர் அவர்களை கைது செய்தனர். இதனால் பெரும் ரயில் விபத்து தவிர்க்கப்பட்டது. மேலும் கல்லூரி மாணவர்களிடம் ரயில்வே காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.